கர்த்தர் எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் கேட்கிறார். அல்லேலூயா. எல்லாத்துலயும் ஒரு அடையாளம் அவசியம். அடையாளத்தை பின் சந்ததிக்கு வைக்க வேண்டியது அவசியம். அடையாளத்தை என் பிள்ளைகளுக்கு நான் வைக்க வேண்டியது அவசியம். அடையாளம் தான் ஒருவனுடைய வாழ்க்கையிலே அவன் நிற்பதற்கும் அது உதவுகிறது, பின்வருகிற சந்ததியை நிலைவரப்படுத்துவதற்கும் உதவுகிறது. அல்லேலூயா. அடையாளம் இல்லாம வாழ்ந்தா நானே நிக்க மாட்டேன் பாருங்க. ஆமா தானே? எனக்கு ஒரு அடையாளம் வேணும். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கணும், எனக்கு பதில் தரணும், எனக்கு அற்புதம் செய்யணும். ஏதாவது ஒரு அடையாளம் தந்தா தான் நானே நிற்க முடியும். இந்த அடையாளங்கள் எனக்குள்ள நான் பாதுகாத்து வைக்கும் பொழுதுதான் என் பிள்ளைகளையும் நான் நிலைவரப்படுத்த முடியும். அடையாளம் அவ்வளவு அவசியமான ஒன்று. வாழ்க்கையில் அடையாளத்தை கேட்டு பழகுங்க. வாழ்க்கையில் எனக்கு அடையாளங்களை கொடுங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளை என் சந்ததியை நிலைநிறுத்துவதற்கு எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு.